தியானம் அப்படிங்கிறத பல பேர் தப்பாக புரிஞ்சிருக்காங்க. எண்ணம் இல்லாத நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறதுங்க. எனக்கு புரிஞ்சதை பற்றி நான் சொல்கிறேங்க. ஏற்கனவே நீங்கள்லாம் தியானத்தில் வந்து பிஹெச்டி வாங்கினவங்க தான், இருந்தாலும் இந்த இடத்துல நான் கருத்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. தியானம்ங்கிறது பல பேர் எண்ணம் இல்லாமல் இருக்கணும், நான் தியானத்தில் உட்கார்றேன் எனக்கு என்னென்னமோ தோணுது, கண்டதெல்லாம் தோணுது, அதனால் வந்து எனக்கு தியானம் பண்ணவே முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக தியானம் அப்படின்னா என்னென்னா, இந்த கண்டதெல்லாம் தோணுது இல்லைங்களா, அதுதான் தியானம். செட்டில் பண்ணாத விஷயமெல்லாம் ஞாபகம் வரும், அதுதான் தியானம். தியானங்கிறது என்னென்னா, புதுசாக ஒரு பிரச்சனையை உள்ளே விடாமல் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுறது தான் தியானம். வீட்டில் டிவி பார்த்தோம்னா ஒவ்வொரு பிரச்சனையும் உள்ளே போயிட்டே இருக்கும். பாண்டிச்சேரியில் அப்படி இன்னும் ரெண்டு பிரச்சனை உள்ளே போகுது, விழுப்புரத்தில் இப்படி புது புது பிரச்சனை போகுது. சரி, வீட்டுக்குள்ளே நம்ம குடும்ப நண்பர்கள் எல்லாம் குடும்ப உறுப்பினர்களை பார்த்தா, பொண்டாட்டி பார்த்தா ஒரு பத்து பிரச்சனை உள்ளே போகுது, புருஷனை பார்த்தா பத்து பிரச்சனை உள்ளே போகுது, குழந்தைய பார்த்தா அது பண்ணுற கூத்தை பார்த்தா எட்டு பிரச்சனை உள்ளே போகுது. ஸோ இப்போ டிவி பார்க்காம, பேப்பர் படிக்காமல், அப்புறம் இந்த செல்ஃபோன் ஒன்று இருக்குது. புதுசாக ஒரு வியாதி வந்திருக்கு எல்லாருக்கும். அந்த வியாதிக்கு பேர் என்ன தெரியுங்களா? அப்பப்போ செல்ஃபோனை பார்ப்பையா அப்படின்னு ஒரு வியாதி. எதுக்கு பார்க்குறேன்னே தெரியாது, சும்மா உட்காந்துருப்போம், அப்படி எடுப்போம், எதுக்கு பார்க்குறேன்னே தெரிய மாட்டேங்குது, ஹேபிட்டாக மாறிடுச்சு. இது ஒரு பிரச்சனை, கூடவே வச்சிருக்கு, காசு கொடுத்து வாங்கின ஒரு பிரச்சனை. இப்படி நிறைய விஷயங்கள் செட்டில் ஆகாமல் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு நாள் நம்ம ஆஃபீஸ்க்கு போயிருப்போம், மேனேஜர் திட்டியிருப்பார், செமையாக கோவம் வந்திருக்கும். உடனே வந்து உட்காருவோம், அதுக்குள்ளே அடுத்த கிளைண்ட் வந்துடுவாங்க. அந்த திட்டினத்துக்கான பிரச்சனை உள்ளே இருக்குது, இன்னும் செட்டில் ஆகலை, அப்படியே இருக்குது, பத்து வருஷமாக இருக்குது. அப்போ இன்றைக்கி உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது அது ஞாபகத்துக்கு வரும். பதினெட்டு வருஷம் முன்னால் மேனேஜர் திட்டினாரே நம்மளை பார்த்து, சோற திங்கிறியா என்ன திங்கிறியா அப்படின்னு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா, ச்சே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதை நிறுத்திட்டு டிவி பார்க்க ஆரம்பிக்கிறோம். அது வேண்டாம் பிடிக்கலன்னு செல்ஃபோன் பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஆக்சுவலாக அதை நம்ம இன்னும் ஃபேஸ் பண்ணி சமாளிக்கவே இல்லை, புரிஞ்சிக்கவே இல்லை, அதான் அது வருது. இப்போ தியானம் என்ன பண்ணணும்னா, தியானம் பண்ணிருக்கும் பொழுது அதை ஞாபகப்படுத்தி, யார் தப்பு, நம்ம மேலே தப்பு, கரெக்டு, அவர் வந்து பத்து மணிக்கு வர சொன்னார், நம்ம தான் லேட்டாக வந்தோம், திட்டினது தப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை செட்டில் பண்ணால் தியானம் சக்ஸஸ். பயந்து போய் எஸ்கேப் ஆனால் மீண்டும் மீண்டும் அது பதினஞ்சு வருஷம் வந்துட்டே தான் இருக்கும். எப்பெல்லாம் தியானம் பண்ணும்போது புதுசாக உங்களுக்கு பழைய ஞாபகம் வருதோ அதெல்லாம் என்னென்னா எல்லாமே செட் அன்செட்டில்டு திங்ஸ். இல்லை ஒன்று மேனேஜர் மேலே தப்பு இருக்கும், நம்ம மேலே தப்பு இருக்கும், ரெண்டு ஏதோ ஒன்று தான் இருக்கும். என்ன கேட்டால் யார் யாரெல்லாம் இந்த அன்செட்டில்டு பிரச்சனை வச்சுருக்கீங்களோ நூற்றில் தொண்ணூறு நம்ம தப்பாக தான் இருக்கும். நல்லா திங்க் பண்ணி பார்த்தா புரியும்.
அப்போது அது புரிஞ்சு, ஓஹோ அந்த அந்த மேனேஜர் சரியில்லை, அவர் ஒரு லூஸு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதும் தியானம் தான். சரி, அந்த நாய் அப்படி தான் சொல்லும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அதுக்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, அதுக்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஜந்து வந்தானே அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த தாட் நம்மளை விட்டு போயிடும். இப்படி சின்ன வயசுலேருந்து நமக்கு நிறையா செட்டில் ஆகாத விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் செட்டில் பண்ணுறது தான் தியானம். அதனால் தியானம் பண்ணும் பொழுது ஞாபகமெல்லாம் வந்தாலாம் கவலைப்பட வேண்டாம், அது தியானம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். ஒரு மணி ஒரு மணி நேரம் தியானம் உட்காந்தங்க, எண்ணமே இல்லாமல் இருக்கவே முடியலைங்கன்னா அப்படிதான் வரும். அப்போ அதை செட்டில் பண்ணணும், ஃபேஸ் பண்ணி செட்டில் பண்ண செட்டில் பண்ண ஒவ்வொன்றா கிளியர் ஆகி ஒரு நாள் நீ உட்காரும் பொழுது எந்த ஞாபகமும் வரலன்னா உங்களுக்கு முக்தி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம், எல்லாம் செட்டில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் வந்துங்க சின்ன வயசில் உடலால் நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். தோலெல்லாம் சொரியாசிஸ், தோலெல்லாம் புண்ணு, எனக்கு கண்ணு தெரியாது சின்ன வயசில். இப்போ நல்லா தெரியுது. கண்ணாடி மாட்டி ஸ்கூலில் வந்து கண்ணாடி மாட்டிட்டு தான் போர்டு பார்ப்பேன், கண்ணாடி காட்டினா தெரியாது. ஒரு கண்டாக்டர் நீ வாழ்நாள் ஃபுல்லாக கண்ணாடி மாட்டுன்னு மாட்டி விட்டார். இப்போ கண்ணாடி இல்லாமல் எனக்கு நல்லாவே தெரியுது. எனக்கு மலச்சிக்கல் இருந்துச்சுங்க. அது எப்படின்னா ரஜினி மாதிரி எப்போ வரும் எப்படி வரும் தெரியவே தெரியாது, வரவே வராது கடைசி வரைக்கும். மலச்சிக்கல், கண்ணு கண்ணாடி, வலிப்பு, தோல்வியாதி, இப்படி சின்ன வயசில் நிறையா உடல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருந்துச்சு. இதுக்கு எல்லா வைத்தியரையும் பார்த்தேன். எல்லாரும் அவங்கவுங்க வைத்தியத்தில் என்னது இருக்கோ கொடுத்தாங்க. பட் எனக்கு குணமாகலை. அப்புறம் மன மனச்சிக்கல், கவலை, கோபம், டென்ஷன், பயம், நிறையா ஹாப்பினஸ் எல்லாம் கிடையாது. பெரிய இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ஊரில் எப்படின்னா சின்ன வயசில் ஹாப்பியாக இருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் பெருசாக பெருசாக கவலை துன்பமெல்லாம் அதிகமாயிட்டே போகும். இது ஒரு கேட்டகரி. நாங்கள் வந்து ஆப்போசிட் கேட்டகரி. நாங்கள் சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சுட்டு இப்போ ஜாலியாக இருப்போம். அவ்வளோதான் வித்தியாசம். சின்ன வயசில் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா இப்போ துன்பப்படணுங்கிறது எழுதப்படாத நீதி. இப்படி சிக்கல் வரும் பொழுது நான் பல குருநாதரை பார்த்தேங்க. பல குருநாதர், பல புத்தகங்கள், பல வைத்திய படிப்புகள், பல நண்பர்கள், பல ஞானிகள் எல்லாத்தையும் பார்த்து ஒவ்வொருத்தருண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. என்ன புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா, இப்போ நம்மளோட தேவை என்னங்க, ஒரு மனிதனுடைய தேவை என்னன்னா முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்.
நோய் இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கணும், இதை ஃபஸ்ட்டு ஒருத்தரோட தேவை. ரெண்டாவது ஹாப்பியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். மூணாவது நிம்மதியாக இருக்கணும். நாலாவது கொஞ்சம் வருமானம் வேணும். வருமானம்னா கோட்டை கட்டுறதுக்கு இல்லை, வாழ்றதுக்கு தேவையான அத்தியாவசியத்துக்கு ஒரு வருமானம் வேணும். அப்புறம் உறவுகள் கொஞ்சம் நல்லா இருக்கணும். இவ்வளோதாங்க. அப்புறம் நமக்கு ஒரு ஆசை இருக்கும், அதை தீர்த்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோதாங்க மொத்தமாகவே. இதாங்க எல்லாத்துடைய தேவையாக இருக்குது. எனக்கு அதான் தேவையாக இருந்துச்சு. ஆனால் எதுவுமே நிறைவேறலை. உடம்புலையும் வியாதி, மனமும் நிம்மதியாக இல்லை, ஹாப்பியாகவும் இல்லை, வருமானமும் இல்லை. இப்படி இருக்கிற எல்லா நெகட்டிவ் இருக்கும் பொழுது நான் பல குருநாதரை பார்த்து பல புத்தகங்களை படித்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இருபத்தோரு விஷயம் ஒரு மனிதனுக்கு புரிந்தால் இந்த விஷயமெல்லாம் சரியாயிரும். அதாவது இருபத்தி ஓரு விஷயத்தில் நமக்கு புரிதல் இல்லை அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுதுங்க. அந்த இருபத்தோரு விஷயம் என்னன்னா, ஒன்று விதைகள், இரண்டு விவசாயம், மூன்று பொருள் தயாரிப்பு, நான்கு சமையல், அஞ்சு சாப்பிடும் முறை, ஆறு உடம்பு கழிய கழிவுகளை வெளியேற்றும் பொழுது அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் வித்தை, ஏழு நாம் உடம்பில் உள்ள கழிவுகளை எப்படி வெளியேற்ற வேண்டும் என்ற வித்தை, எட்டு கழிவே உள்ள போகாம வாழ்றது எப்படி, அது ஏன் போவானே அப்புறத்துக்கு நீக்குவானே, உள்ள போகாமே வாழ முடியும். அடுத்தது தண்ணீர் குடிக்கும் முறை, மூச்சு காத்த ஜீரணம் செய்யும் முறை, உழைப்பு, உழைப்பு ஒரு மனிதனுக்கு எவ்வளோ வேணும், மிகினும் குறையினும் நோய் செய்யும். அப்புறம் தூக்கம், நிம்மதியான தூக்கம், ஆழ்நிலை தூக்கம். அப்புறம் மனசு ஹாப்பியாக வாழ்றது எப்படி. அடுத்தது இயற்கை வைத்தியம், அடுத்தது மாற்று வைத்தியம், அடுத்தது ஏ மாற்று வைத்தியம். இப்படி மூணு வைத்தியம் இருக்கு ஊரில். அடுத்தது கல்வி, அரசியல், உறவுகள், பொருளாதாரம், ஆன்மீகம். இவ்வளோதாங்க. இந்த இருபத்தோரு விஷயத்தில் எவ்வளோ விஷயம் புரிஞ்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனை வரும். தருமி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி, திருவிழா படத்தில், மன்னா எனது பாடலில் எவ்வளோ பிழை இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிசு பொருள் கூடன்னு கேட்குற மாதிரி இருபத்தோரு விஷயத்தில் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு சிக்கல் வரும். இந்த இருபத்தோரு விஷயத்தை நான் புரிந்து கொண்டேன். நான் இதை ஒழுங்கு செய்தேன். நான் எனக்கு வேணுங்கிற அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கிடைச்சிருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க.
யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற மாதிரி இது எங்கள் வீட்டில் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, எங்கள் அம்மா அப்பா எல்லாம் எல்லாத்தையும் உட்கார வச்சு நான் பேசினேன். யாருமே மதிக்கலை. இது ஒரு சாபம். நீங்கள் வேணா பாருங்க, கூட இருக்கிறவங்க மட்டும் மதிக்க மாட்டாங்க, ஊரே மதிக்கும். இது எல்லாருக்கும் இருக்கிற சாபம். டிசைன் அப்படிதான் இருக்குது ஊரில். அப்புறம் தான் உண்மை உண்மையில உண்மையிலங்க வீட்டில் எல்லாரும் மதிச்சிருந்தாங்கன்னா வெளியே வந்திருக்க மாட்டேன். சரி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரோட்டுக்கு வந்து ரோட்டுக்கு வந்து இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது, இதெல்லாம் மக்கள்கிட்ட கொடுக்கும்போது எனக்கு சிலபஸ் எப்படின்னு கூட தெரியாது. எனக்கு எனக்கு என்ன தெரியும், எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது. அப்படி சொல்லி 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 அதுவாக ஒரு சிலபஸ் ரெடி ஆச்சுங்க. ஸோ இந்த இருபத்தோரு விஷயம் இந்த இருபத்தோரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஹாப்பியாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, யாருக்காவது நோய் இருந்தால் என்ன தெரியுமா அர்த்தம்? நமக்கு உடம்பை ஒழுங்காக வச்சுக்க தெரியலன்னு அர்த்தம். அடுத்தவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாதுங்க, நமக்கு தெரில. யாருக்காவது ஹாப்பினஸ் இல்லை, மன மகிழ்ச்சி இல்லைன்னு என்ன தெரியுங்களா அர்த்தம்? மனசை பற்றி நமக்கு புரியலன்னு அர்த்தங்க. ஆனால் எல்லாத்தையும் குறை சொல்லிட்டே இருப்போம். ஹஸ்பண்டு தாங்க ப்ராப்ளம், ஒய்ஃப் தாங்க ப்ராப்ளம், மேனேஜர் தாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மேனேஜர் போய் வேற மேனேஜர் வந்துருவார், இன்னும் அதே ப்ராப்ளம் அப்படியே தான் இருக்கும். நாம தான் ப்ராப்ளம், நமக்கு புரியலங்கிறதா ப்ராப்ளம். உடம்பு சம்பந்தமாக புரிஞ்சா நோயெல்லாம் வராது. மனசை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் கவலை கோபமெல்லாம் வராது. ஃபினான்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் நஷ்டம் வராது. நாலு பிஸ்னஸ் பண்ணங்க, நாலு பார்ட்னரும் வேஸ்ட்டுங்க, எல்லாம் ஏமாத்துக்காரனுங்கன்னா நாலு பேர் ஏமாத்துக்காரங்கல்ல, நீங்கள் ஏமாளின்னு என்கிட்ட டிக்ளேர் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்றும் தெரிலங்க பிஸ்னஸ்ஸே அப்படின்னு நான் மனசுல நினச்சிக்குவேன், இதுக்கு ஒன்றும் தெரில அப்படின்னு. நாலு தடவை பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் லாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் தெரிலன்னு அர்த்தம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இதாங்க, இவ்வளோதாங்க விஷயம். அப்போ உறவுகளை சிக்கல் வந்தால் என்ன அர்த்தம்னா நமக்கு மற்றவர்களோடு பழக தெரியவில்லை.